உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு கார்த்திகை திங்கள் 2ஆம் நாள் செங்கோல் வாரம் 2025 ஆங்கில வருடம் நவம்பர் மாதம் 18ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. சூரிய உதயம் காலை 6 மணி 11 நிமிடம். திதி காலை 8:31 வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் காலை 6:59 வரை சித்திரை, பின்பு சுவாதி. யோகம் காலை 9:38 வரை ஆயுஷ்மான், பின்பு சௌபாக்கியம். கரணம் காலை 8:31 வரை வனிசை, பின்பு இரவு 9:29 வரை பத்திரை, பின்பு சகுனி. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரட்டாதி உத்திரட்டாதி. கோச்சாரம் குரு கடகத்திலும் கேது சிம்மத்திலும் சந்திரன் சுக்கிரன் துலாமிலும் சூரியன் செவ்வாய் புதன் விருச்சிகத்திலும் ராகு கும்பத்திலும் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் மதியம் 12:15 வரை. மீண்டும் இரவு 7:30 முதல் 9 மணி வரை. சுபம்.